தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவரே எங்கள் இதழ்களை திறந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக வாருங்கள் ஆண்டவரை நாம் போற்றுவோம் ஏனெனில்

அவ வதன் கையில் உள்ளன மலர்களின் கொடுடுடிகளும் அவர்க்கே உரியன கடலிலும் அவருடையதே அவரே அதில் படைத்தார் உலவந்து தரையும் அவர் கைகளிலே உருவாக்கின வாரங்கள் ஆண்டவரை நாம் போற்றுவோம் ஏனனில் அவரே நம் கடவுள் வாருணிந்து அவரை உருவாக்கி ஆண்டவர் நம் கடவுள் அவரது மக்கள் நாம் அவர் பேணிகாக்கும் ஆடா வாருங்கள் ஆண்டவரை நாம் போற்றுவோம் ஏனெனில் அவரே நாம் கடவுள் நீங்கள் குரலுக்கு செவி கொடுத்தால் போல் உங்கள் இதயத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அங்கே உங்கள் முதல் என்னை சோதித்தனர் என் செயல்களை கண்டிருந்தும்

உன்னதரான கடவுளை நோக்கியே எனக்காக யாவையும் செய்து முடிக்கும் இறைவனை நோக்கியே நான் மன்றாடுகிறேன் வானகத்தில் நின்று அவர் எனக்கு உதவி அனுப்பி என்னை காதருவார் என்னை நசுக்குவோரை இழிவுபடுத்துவார் கடவுள் தகம் பேரன்பையும் வாக்கு பிரணாவையும்

நான் பாடுவேன் உம்மை புகழ்ந்து பாடுவேன் வீட்டிலேயே யாழ விழுந்து வயதிலேயே நான் மக்கள் நன்றி எல்லா இனத்தாரர்களிலேயும் உண்மை புகழ்ந்து பாடுவேன்

மக்கள் இனத்தாரே ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள் பகுதிகளில் அதை அறிவியுங்கள் அதனை கூட்டி சேர்ப்பார் போல் அதனை சொல்லுங்கள் ஆண்டவர் மீட்டார்

அவரது திருமலையில் மிகுந்த புகழுக்கு உரியவர் தொலைவடையில் திகழும் சீயோன் மலை அனைத்து உலகிற்கும் மகிழ்ச்சியாய் விளங்குகின்றது மாவேந்தரின் நகரும் அதுவே அதன் அரண்மனைகளில் கடவுள் வீச்சிருந்து தம்மையே அதன் கோட்டை என காட்டியுள்ளார் இதோ அரசு அனைவரும் ஒன்று கூடினர் அணிவகுத்து ஒன்றாக வந்தனர் அவர்களை ஆட்டுடது அவர்கள் துணி துடைத்தனர் கீழே தெரிகின்றேன்

தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக இருந்தது நகரில் மிகுந்த புகழுக்கு உரிய அருள்வாக்கு இறைவாக்கினர் எஸ்ஆயா நூலில் இருந்து வாசகம் அதிகாரம் அறுபத்தி ஆறு இறை திருவசனம் ஒன்று முதல் இரண்டு முடிய ஆண்டவர் கூறுவது இதுவே விண்ணகம் என் அரியணை மன்னகம் என் கால்மனை அவ்வாறிருக்க எத்தகைய கோவிலை நீங்கள் எனக்காக கட்டவிருக்கிறீர்கள் எத்தகைய இடத்தில் நான் ஓய்வெடுப்பேன் இவை அனைத்தையும் என் கைகளே உண்டாக்கின இவையாவும் என்னால் உருவாகின என்கிறார் ஆண்டவர் எளியவரையும் உள்ளம் வருந்துபவரையும் என் சொல்லுக்கு அஞ்சுபவரையும் நான் கண்ணோக்குவேன் சிறு மறுமொழி ஆண்டவரே எனக்கு செவிசாய் தருளும் என்று என் முழு உள்ளத்தோடு கூவி அழைத்தேன் நான் உமது கட்டளைகளை கடைபிடிப்பேன் ஆண்டவரே எனக்கு செவி சாயத்தருளும் என்று என் முළු உள்ளத்தோடு கூவி அழைத்தேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக பாடல் முன்மொழி ஆண்டவருக்கு நாம் புனிதத்தோடு பணிபுரிவோம் அவர் நம் பகைவரின் கைகளினின்று நம்மை விடுவிப்பார் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார் தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்கம் முதல் அவர் நுழைந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய

எங்களின் பொருட்டு தந்தையிடம் நீர் உம்மையே கையளித்தீர் எங்கள் காணிக்கையை உம்முடைய காணிக்கையோடு இணைத்தருளும் ஆண்டவரே நீர் கனிவும் மனத்தாழ்மையும் உள்ளவர் உம்மைப் போன்று நாங்களும் பிறரை ஏற்றுக்கொள்ள கற்றுத்தாரும் ஆண்டவரே இந்நாளின் தொடக்கத்திலேயே உமது ஒளி எங்கள் உள்ளங்களில் ஒளிர்வதாக அது உலகில் பிறரன்பாக மிளிர்வதாக ஆண்டவரே நோயாளிகளுக்கு உமது இரக்கத்தை காட்டியருளும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் உம்மீது கொண்ட நம்பிக்கை வளர்வதாக நம் மீட்பர் நமக்கு கற்பித்தவாறு நாம் விண்ணக தந்தையை நோக்கி மன்றாடுவோம் இருக்கிற

எங்களை கொண்டு வந்து சேர்க்கவும் காலை நண்பகல் மாலை வேளைகளில் உம்மை வேண்டுகிறோம் உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்துவளியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே